வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Airtel Dth டிவியில் இப்போ இருக்க ரீசார்ஜில் என்னென்ன ஸ்கீமில் என்னென்ன package வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல் ரீசார்ஜ் பேக்கில் நம்ம பார்க்க போகிறது 3 நார்மல் பேக்கு, 3 HD bag. HD பேக்குக்கு நார்மல் பேக்கு என்ன வித்தியாசம்னா, HD channel கொஞ்சம் கூட வரும், இதில் HD channel வந்து வராது, அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கு ஏற்ற மாதிரி ரீசார்ஜ் தொகை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்து இருக்கும். இதில் நம்ம நார்மலில் 3 பேக்கேஜும் ஹெச்டியில் 3 பேக்கேஜும் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மாதம், 6 மாதம், ஒரு வருஷம் அந்த மாதிரி பார்க்க போகிறோம். இதில் நார்மலில் நம்ம பெரும்பாலான மக்கள் பயன்படுத்துறது வந்து இந்த பேக்கு தான். இது வந்து அல்டிமேட் தமிழ்னு சொல்லிட்டு இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 284 ரூபா, 6 மாதத்துக்கு 1427 ரூபா, ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 2846 ரூபா. அதிகமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த package தான் வந்து போடுவாங்க. இது போட்டாலே குழந்தைங்க சேனல் சில வந்துடும். அதுக்கப்புறம் தமிழில் வர Sun TV, K TV, Zee Tamil, Vijay TV இதெல்லாம் வந்துடும். அதனால் நிறைய பேர் வந்து இந்த பேக் தான் போடுவாங்க. இதுக்கு மேலே எனக்கு குழந்தைங்க சேனல் வேணும்னு நினைக்கிறவங்க தமிழ் ஃபேமிலி கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ்னு ஒரு பேக் இருக்குது, அந்த பேக் வந்து போடுவாங்க. அது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 328 ரூபா வந்து வரும். இதில் 6 மாதத்துக்கும் ஒரு வருஷத்துக்கும் இந்த package வந்து இல்லை, ஒரு மாதம் மட்டும்தான் அந்த பேக் வந்து இருக்குது. இதில் குழந்தைங்க சேனல் வந்து எனக்கு இருந்தால் போதும் அப்படின்னு அதிகமாக நினைக்கிறவங்க இந்த package வந்து போடுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் வந்து கொஞ்சம் கூட அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து இதை பயன்படுத்த மாட்டாங்க. இருந்தாலும் நான் பேக்கேஜில் உங்களுக்கு விவரமாக சொல்லிடுறேன். இது வந்து தமிழ் ஃபேமிலி இங்கிலீஷ் ஸ்போர்ட்ஸ் சொல்லிட்டு ஒரு பேக்கு. இது உங்களுக்கு நான் ஒரு மாதத்துக்கு 476 ரூபா வந்து வரும். 6 மாதத்துக்கு உங்களுக்கு 2377 ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 2754 ரூபா வரும். அதிகமாக இந்த பேக் வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. இந்த முதல்ல வர அந்த பேக்கிலே எல்லோரும் வந்து பண்ணி பார்த்துக்கிற மாதிரி இருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹெச்டி பேக்கு. இது வந்து 3 ஹெச்டி பேக்கில் வந்து இதில் வந்து இருக்குது. இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பேசிக் ஹெச்டி பேக்கு. இதில் குறைந்தபட்ச சேனல் தான் வரும். அதாவது 7 ஹெச்டி சேனல் தான் வரும். அப்புறம் குழந்தைங்க சேனல் ஒரு ரெண்டு சில இது வரும். அதுக்கப்புறம் பாட்டு சேனல் வந்து சில சேனல் வரும். மேஜரான தமிழ் சேனல்லாம் இதில் வந்து கட் ஆகும். அதனால் குறைந்த சேனல் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த package வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஒரு மாதம் வந்து வராது, 6 மாதம் ஒரு வருஷம் அப்படி தான் வரும். 6 மாதம் உங்களுக்கு இது 1314 ரூபா வந்து வரும். ஒரு வருஷம் உங்களுக்கு 2414 ரூபா வந்து வரும். இது வந்து பேசிக் பேக்கு. இதை விட எனக்கு வந்து சேனல் கொஞ்சம் கூட அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கடுத்து இருக்க பேக் வந்து போடுவாங்க. இது வந்து அல்டிமேட் தமிழ் HD bag. இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 339 ரூபா வந்து வரும். 6 மாதம் உங்களுக்கு 1702 ரூபா வந்து வரும். ஒரு வருஷம் உங்களுக்கு 3403 ரூபா வந்து வரும். இதில் உங்களுக்கு 10 குழந்தைங்க சேனல் வந்துடும். அப்புறம் 18 HD channel வந்துடும். மற்றபடி தமிழில் அந்த பேசிக் பேக்கில் என்னென்ன வரலையோ அதிகமான தமிழ் சேனலும் இது வந்து கவர் ஆகிடும். இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ultimate Tamil sports English pack.
இது வந்து அதை விட இங்கிலீஷ் சேனலும் கொஞ்சம் கூட வரும், ஸ்போர்ட்ஸ் சேனலும் கொஞ்சம் கூட வரும். இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 601 ரூபா வந்து வரும். 6 மாதம் உங்களுக்கு 3004 ரூபா வந்து வரும். ஒரு வருஷம் உங்களுக்கு 6008 ரூபா வந்து வரும். இந்த பார்த்த 6 பேக்கேஜில் நார்மலில் நிறைய பேர் பயன்படுத்துகிற பேக் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட் தமிழ். இந்த பேக் தான் வந்து அதிகமாக வந்து போடுவாங்க. ஹெச்டி பேக்கில் எது அதிகமாக போடுவாங்க பார்த்தீங்கன்னா அதே அல்டிமேட் தமிழ் ஹெச்டி பேக்கு, இந்த பேக்கை அதிகமாக வந்து போடுவாங்க. ஏன்னா அதில் வந்து குழந்தைங்க சேனல் கொஞ்சம் கூட சேர்ந்து வந்துடும், இதில் ஹெச்டி சேனல் கொஞ்சம் கூட சேர்ந்து வந்துடும். அதனால் நிறைய பேர் வந்து இந்த பேக்கு தான் வந்து பார்ப்பாங்க. இது உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் மெசேஜ் பண்ணி விசாரிச்சு கூட போட்டுக்கலாம். இது கூகுள் பேலையோ அல்லது ஃபோன்பேலையோ போட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து 6 மந்தோ அல்லது 1 இயரோ அந்த மாதிரி பேக்காக வந்து வேலிடிட்டியாக லாக் ஆகுது. பழைய என்ன பேக் பார்த்துட்டீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பழைய பேக்காக ரன்னிங் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நம்மகிட்ட வந்து பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களும் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.